ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவலை வச்சு ஒரு ஸ்வீட், ஹெல்த்தியான ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த கப்பில் 1.5 கப் அவல் எடுத்துக்கிறேன். நான் வந்து இந்த மட்டை அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அவல் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இந்த அவலை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம். பொட்டுக்கடலை 1/4 கப்பை விட கம்மியாக இருக்குது, அதை வறுத்து எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நிலக்கடலை பருப்பு இருந்தாலும் நீங்கள் வறுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக இதை லேசாக வறுத்து எடுத்துக்குவோம். வறுபட்டுருச்சு. இதுவும் ஆறினோன்னா பொடியாக தனியாக எடுத்து வச்சுக்குவோம் அரைச்சி. நெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம், வாசம் இல்லாத எண்ணெய். நெய் 1 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தேங்காய் துருவல் இருக்குது, அதை வறுத்து எடுத்துக்குவோம் வாசம் வர்ற வரைக்கும். இது வந்து இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. 2-3 நாள் வச்சுக்கலாம், அது கெடாது வெளியில் வச்சு சாப்பிட்டாலும். அது இந்த வறுக்காமல் போட்டோம்னா சீக்கிரம் கெட்டுரும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வந்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்குவோம். இப்போ 3/4 கப் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம்னா வடிகட்டிட்டு சேர்க்கணும். நாட்டு சக்கரை 3/4 கப் எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்குது. அவலை சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் அடுப்பை. அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையே சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவலை சேர்த்துக்குவோம். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பொடியாக இல்லைன்னா நீங்கள் அவலோடய சேர்த்து அரைச்சிருங்க.
ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அவல் தண்ணி நிறைய குடிக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி தெளிச்சுக்கலாம். பத்தலைன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா தண்ணி தெளித்து கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்ந்து வந்துடணும். உருட்டுற அளவுக்கு வரணும். இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஒரு பிளேட்டில் எண்ணெய் இல்லாட்டி நெய் தடவிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்கோங்க. இதில் அப்படியே எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போதே வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருவோம் சூடாக இருக்கும்போதே. இல்லைன்னா உருண்டையாகவும் உருட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பர்பி மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை இப்படி உருண்டையாகவும் எடுத்துக்கலாம். உங்களால் இந்த மாதிரி செய்ய முடியும்னா உருட்டி எடுத்துடலாம். சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கேக் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சிங்கன்னா 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், இப்படி எடுத்தாலே உடையும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம். நல்ல ஹெல்த்தியானது. ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கூட வேணுன்னா கூட ஒரு கப்பாக கூட போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு எங்களுக்கு போதும், அதனால் 3/4 கப்பு போட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.